நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசா இருந்தாலும் I love யூன்னு சொல்றதுல தப்பு இல்ல. டார்லிங்னு மனைவியை கூப்பிடுறது தப்பு இல்ல. ஹனின்னு மனைவியை கூப்பிடுறது ஹலால் இல்ல, ஹராம் இல்ல. மனைவியை டியர்னு கூப்பிடுறது தப்பு இல்ல, ஹலால். உங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தா என்ன, உங்க உங்க உங்களுடைய முடியில் எத்தனை நரைகள் வந்தாலும் என்ன, ஹலால் அது. இப்ப இன்னைக்கு போய் வாட்ஸ்அப்ல I love யூன்னு நீங்க மனைவிக்கு மெசேஜ் அனுப்புங்க, அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, அவங்க ராங் நம்பர் நினைச்சிருப்பாங்க. இது வரைக்கும் சொல்லல. அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஹலாலாக வாழ்வதற்கு எமக்கு வழிகளை கொடுத்தும் மகிழ்ச்சியை நம்ம வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கோம். மனைவியை நீங்க ராணி மாதிரி வச்சீங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் நீங்க ராஜா மாதிரி இருப்பீங்க. நீங்க கவனிச்சா அவங்க கவனிப்பாங்க. அதுதான் பெண்ணுடைய இயல்பு. அங்க கொடுத்தாதான் திருப்பி கிடைக்கும். ஒரு பெண் நீங்க கொடுங்க நான் தர்றேன்னு தான் சொல்லுவாங்க ஹலாலான முறையில். அப்படி அப்படித்தான் ஒரு பெண் விரும்புவாள், அப்படித்தான் ஒரு பெண் ஆசைப்படுவாள். காதல் முதலாவது அந்த உறவில் அமைந்தால் அந்த உறவு மகிழ்ச்சியாக இருக்கும்.